ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய்குருதத் குரு பரசராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்சிலா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிட்டேன் இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு உண்டான புத்தாண்டு பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பொது பலன்கள் தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரஸ்கோப்பில் கிரகங்களுடைய நிலை அப்புறம் வந்து இப்போ என்ன திசாபுத்தி போயிட்டுருக்கு அப்புறம் கோச்சாரத்துடைய நிலை இது எல்லாமே கால்குலேட் பண்ணி தான் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்களை சொல்ல முடியும் இது இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கரெக்டாக தான் இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்று என்னைக்கு பிறக்குது அப்படின்னா மார்கழி மாதம் பதினாறாம் தேதி உத்ராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசி புதன்கிழமை பிரதமை தேதியில் வந்து இந்த வருஷம் பிறக்குது இந்த வருஷம் வந்து நிறைய நல்ல மாற்றங்கள் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே வந்து உங்களுக்கு சக்ஸஸை தான் கொடுக்கணும் அப்படின்னு உங்களுக்காக நான் என்னுடைய அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் இந்த கடக ராசிக்கு வந்து நான் ஒரு டேட் சொல்கிறேன் அதாவது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி ந்து இந்த வருஷம் இந்த டேட்டை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த அஷ்டமத்து சனி வந்து உங்களுக்கு முடிகிறது இவ்வளோ நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்துருப்பீங்க இந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு காணா போயிரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது உங்களுடைய புது சகாப்தம் அப்படின்னு சொல்லலாம் பொதுவாகவே ஏழு சனி அதாவது ஏழரை வருஷம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்களோ அந்த கஷ்டத்தை வந்து அஷ்டமத்து சனி ரெண்டரை வருஷத்தில் கொடுத்துருவாரு கடகராசிக்காரங்க வந்து யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் பொதுவாகவே வந்து அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வந்து கண்டிப்பாக ஷுவராக வந்து உங்களுக்கு ஒரு புரி புதிய சகாப்தம் அப்படின்னு சொல்லலாம் புதுசாக ஒரு லைஃப்பை வந்து நீங்கள் தேடி போகிறீங்க புதுசாக ஒரு விஷயங்களை நீங்கள் வந்து எவ்வளோ டேலண்ட்டு எவ்வளோ வந்து நிறைய எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க பட் ஆனால் வந்து நிறைய உங்களுக்கு வந்து அனுபவம் அதாவது கஷ்டங்கள் இனிமேல் சொல்லக்கூடாது கூடாது இந்த கஷ்டம் அப்படிங்கக்கூடிய வார்த்தையவே வந்து கடகராசிங்க இனிமேல் சொல்லவே சொல்லாதீங்க இனிமேல் எல்லாமே அனுபவம் தான் இந்த ரெண்டு வருஷம் வந்து எவ்வளோ அனுபவப்பட்டிருப்பீங்க இது எல்லாமே வந்து ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க கண்டிப்பாக ஒவ்வொரு நாளுக்கும் வந்து உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டுங்க இந்த சனி வந்து உங்களுக்கு எங்கன்னா பாகிஸ்தானத்துக்கு போகிறாரு இந்த வருஷம் வந்து பிறக்குது இல்லையா அப்போ உங்களுடைய கடகராசி வரைக்கும் பிளானட்டுடைய பொசிஷன் என்ன அப்படின்னா செவ்வாய் வந்து உங்களோட ராசியிலே இருக்கிற Are புதன் வந்து ஐந்தாம் இடத்துக்கும் சூரியன் சந்திரன் ராசி அதிபதி சந்திரன் ஆறாம் இடத்துலையும் அஷ்டமத்தில் சனி சுக்ரன் ஒன்பதாம் இடத்துல வந்து ராகு இதுதான் வந்து குரு வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கார் கேது வந்து மூணாம் இடத்துல இருக்கு இதுதான் வந்து அந்த வருஷம் பிறக்கும் போது உங்களுடைய நிலை உங்கள் ராசிக்கு தகுந்த மாதிரி கிரக நிலை ஆனால் இது எல்லாமே மாறுது இந்த அஷ்டமத்து சனி வந்து மார்ச் இருபத்தி ஒம்பாந்தேதி பாக்கியஸ்தானத்துக்கு போயிடுறாரு அப்புறம் ராகு வந்து அஷ்டமத்துக்கு வருது ஆனால் ராகு அஷ்டமத்துலலாம் வந்து பெரிய பிரச்சனை கிடையாது அஷ்டமத்தில் ராகு வரும் வரும்போது கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு ஒரு பழமொழி இருக்குது அதாவது சூரியன் சந்திரனுக்கு பகை வந்து ராகு கேது அப்போ அஷ்டமத்தில் வரும்போது கண்டிப்பாக வந்து ஒரு அதிர்ஷ்டம் பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்குது ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு பெரிய ஜாக்பாட் அடிக்கப் போகுது அப்படின்னு நினச்சிக்கோங்க ரெண்டாம் இடத்துல கேதுவும் வரப்போகுது ஆனால் என்ன அப்படின்னா உங்களுக்கு காசு பணம் வரப்போகுது ஆனால் அதே நேரத்தில் குடும்ப ரீதியான பிரச்சனைகளும் நீங்கள் வரும் அதாவது குடும்ப குடும்பத்தை விட்டு பிரிகிற மாதிரியோ பிரா தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ அல்லது வந்து ஏதாவது ஒரு சின்ன சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க தொழில் ரீதியாக நிறைய பல மாற்றங்கள் உங்களுக்கு வருது குரு வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல வரப்போகிறாரு மே மாதத்துக்கு அப்புறம் மே பதின பதினெட்டாம் தேதிக்கு மேலே குரு வந்து பேச்சை பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு உங்கள் ராசிக்கு அப்போ பன்னெண்டாம் இடம்ங்கிறது வந்து விரயஸ்தானம் தான் ஆனால் அது என்ன விரயம்னால் சுப விரயமாக தான் இருக்கும் அப்போ புதுசாக தொழில் தொடங்கிறது உத்தியோ தொழிலுக்காக வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறது இது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தான் கொடுக்கும் தொழில் முதல் வந்து நல்ல லாபம் வருமானம் இது எல்லாமே ஈட்டக்கூடிய அமைப்பு இந்த வருஷம் வந்து தொழிலில் நல்ல வருமானம் நிறைய வெற்றி இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது அதே மாதிரி உத்தியோக ரீதியாகவே வந்து சூப்பராக இருக்குது உத்தியோகத்தில் இருக்கிறத எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க நீங்க வந்து உங்களுக்கு கிடைக்குமான்னு நினைச்சிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே தானாக தேடி வந்து கிடைக்கும் அதான் ராகும் அஷ்டமத்தில் வராரா இதுவும் ரொம்ப சூப்பர் அதாவது இவ்வளோ நாளாக வந்து உங்களுக்கு ஒரு ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் இல்லை ரெண்டரை வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு அஷ்டமது சனி ஒரு பக்கம் அதே மாதிரி ராகு வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காம நிறைய விஷயங்கள் தடைகள் இந்த மாதிரி இருந்திருக்கும் ஸோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பராக மாறப்போகுது எல்லாமே அப்படியே தலைகளாக மாறப்போகுது நிறைய நன்மைகள் தான் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து உங்களுக்கு சில விஷயம் வந்து கிடச்சிருக்கோம் ஆனால் அந்த கிடைச்ச விஷயம் கூட அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளில் நீங்கள் இருந்திருப்பீங்க அது எல்லாமே இப்போ கண்டிப்பாக மாறும் நீங்கள் விரும்பிய துறையில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு கிடைக்கிது அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க சில பேருக்கு வந்து வேலை கிடைக்குமா இந்த அஷ்டமன் சனியில் நிறைய பேருக்கு வேலை போயிருக்கோம் இப்போ புதுசாக ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது சில பேருக்கு வந்து இந்த சர்வீஸ் கமிஷன்ஸ் எக்ஸாம்ஸ்லாம் எழுதியிருப்பீங்களா அவங்களுக்குலாம் நல்ல ரிசல்ட் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது நீங்கள் நிறைய படிச்சிருப்பீங்க ஆனால் ஒரு மார்க் ரெண்டு மார்க்லெலாம் உங்களுக்கு போயிருக்கோம் ரொம்ப மனசுடஞ்சு போயிருப்பீங்க கவலையப்படாதீங்க உங்களுக்கு உண்டான நல்ல விஷயங்கள்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபது வச்சுருந்தோம் இருபத்தி அஞ்சில் தானாக தேடி வரும் இது சூப்பரான வருஷம் அடுத்த அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் கண்டிப்பாக போயிடுவீங்க ஒரு நல்ல பதவியில் போய் உட்கார்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது ஏன் அப்படின்னா குரு வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு பதவி ஸ்தானத்தை பார்க்குறாரு ஆனால் என்ன அப்படின்னா உள்ளூரில் கிடைக்காது அது வெளியூரில் தான் கிடைக்கும் அல்லது வெளி மாநிலங்களில் கிடைக்கும் வேலைக்காகவோ அல்லது உத்தியோகத்துக்காகவோ நீங்கள் வந்து வெளியூர் வெளி மாநில பிரயாணங்கள் போகிறது அதே மாதிரி வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களாம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி மார்ச் மாதத்துக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்க கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு உண்டு மார்ச்சுக்கு அப்புறம் உங்களோட லைஃபே வந்து அப்படியே வந்து டோட்டலாக தலைகளாக மாறும் நல்ல மாதிரியாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அது படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பில் கவனமாக இருக்கணும் ஆல்ரெடி நம்ம சொல்கிறது தான் குருவோடைய பார்வை இருக்குது நல்ல ரிசல்ட் எடுக்க முடியும் ஒரு சிலர்லாம் நல்லா நீங்கள் டெடிக்கேட்டடாக படிச்சிங்க அப்படின்னா ஸ்டேட் லெவல் அல்லது டிஸ்ட்ரிக்ட் லெவல் மார்க்கே எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது கடகராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அத்தனையுமே சக்ஸஸ் பண்ண முடியும் அதனால் படிக்கக்கூடிய குழந்தைங்கள் வந்து படிப்பில் இப்போ நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட்டோடு இன்னும் கொஞ்சம் போட்டிங்க அப்படின்னா நல்ல ரேங்க் ஹோல்டராக வர முடியும் உங்களுக்கு வந்து நிறைய ஸ்காலர்ஷிப்லாம் கிடைக்கும் கிடைக்கும் நிறைய பாராட்டுகள் கிடைக்கும் நிறைய பக்கம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வரும் அதனால் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க ஒரு நல்ல எஃபோர்ட் போட்டு படிங்க அதே மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது உங்களுக்கு கலத்துற ஸ்தானத்தை இந்த அதாவது குரு வந்து மார்ச் வரைக்கும் அதாவது பதினாலாம் தேதி மே மாதம் அது வரைக்கும் தான் கலத்துற ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு அதுக்கப்புறம் வந்து குரு பார்க்கல ஸோ அதனால் நீங்கள் என்னென்னா மார்ச் வந்து உங்களுக்கு வந்து மார்ச் மாதம் வந்து அஷ்டமது சனி முடியுது அப்போ மீதி ரெண்டு மாதம் தான் இருக்குது இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆச்சு அப்படின்னா திருமணம் தாராளமாக பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் குருவுடைய பார்வை வந்து கலத்திர ஸ்தானத்துக்கு இல்லை அதனால் திருமண வாய்ப்புங்கிறது ரொம்ப குறைவு ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியோடைய திசாவோ புத்தியோ அல்லது ஏழாம் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கார் வேறு நல்ல கிரக ஸோ ஏழாம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் திசையை நடத்தும் போது அதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அதை நீங்கள் தனிப்பட்ட முறையில் பார்த்துக்கங்க அதே மாதிரி பார்ட்னர் வழி ஆதாயங்கள் உறுதியாக உண்டு குடும்ப நபர்களுடைய ஆதரவுகள் அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு அதாவது இதுவரைக்கும் மூணாம் இடத்துல இருந்த கேது வந்து நீங்கள் பல முயற்சிகள் போட்டிருப்பீங்க அந்த முயற்சிகள் எல்லாமே தடையும் தாமதத்தை ஃபெயிலியர் ஆக்கி விட்டுகிட்டே இருந்திருக்கும் இப்போ அது வந்து மூணாம் இடம் வந்து காலியாகிடுது ரெண்டாம் இடத்துக்கு வருது அதனால் நீங்கள் போடக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய கேது வந்து எக்கனாமிக்கெலாம் உங்களுக்கு நிறைய வளர்த்துடுவார் ஆனால் குடும்ப ரீதியாக சிறு சிறு பிரச்சனைகள்லாம் கொடுப்பாரு குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரணையாக போங்க இவ்வளோ நாளாக அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கல்ல அதே மாதிரியே ஃபாலோ பண்ணுங்க உங்கள் லைஃப்பில் இனிமேல் சக்சஸ் தான் அதாவது வாக்கு ஸ்தானத்துக்கு வந்து பொதுவாக நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்போ கேது வந்து வாக்கு ஸ்தானத்துக்கு வரும்போது குடும்பத்தில் அனுசரணையாக பேசுங்க அக்கறையாக பேசுங்க இது நிறைய விஷயங்களை மாறும் பொதுவாகவே கடக ராசிக்காரங்க வந்து ஃபேமிலி ஓரியன்டாக தான் நீங்கள் இருப்பீங்க பொதுவாகவே அப்படி தான் இருப்பீங்க ஃபேமிலிக்கு ஏதாவது ஒன்றுனா ரொம்ப கஷ்டப்படுவீங்க ஆனால் அந்த ஃபேமிலி நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது ஸோ அதனால பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக பேசுங்க ஏன்னா உங்களுக்கு வாக்கு ஸ்தானாதிபதி யாருன்னா சூரியன் உங்களோட பிரச்சனை எங்கே இருக்கு அப்படின்னா கடகராசிக்காரங்க எப்பவுமே உண்மைய நேர்மைய பேசிக்கிட்டே இருப்பீங்க அது எல்லா நேரத்துலையுமே வந்து நல்லா இருக்காதுங்க சில டைம் வந்து நம்ம போய் தான் ஆகணும் மற்றவங்களுடைய மகிழ்ச்சிக்காக நம்ம சில விஷயங்களை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும் உண்மை அப்படிங்கிறது வந்து எல்லா நேரத்துலேயும் வந்து இனிக்காது சில நேரங்களில் வந்து கசக்கும் ஸோ அதனால் நீங்கள் பொய் பேசுங்க அப்படின்னு நான் மோட்டிவேட் பண்ணல உங்களையே அனுசரணையாக பேசுங்கள் அப்படின்னு சொல்கிறேன் அதுக்கு சில சில பொய்கள் பேசுறது தவறில்லைன்னு சொல்ல வரேன் கணவன் மனைவியுடைய இருந்த பிரச்சனை வந்து இவ்வளோ நாளாக இருந்தது எல்லாமே சுமூகமாக வந்து மாறிடும் ஏதாவது வந்து பிரச்சனைகள் இவ்வளோ நாளாக இருந்தால் கூட அது எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் வாக்குஸ்தானம் அதாவது குடும்பஸ்தானம் ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல கேது இருக்குது அப்புறம் வந்து சனி வந்து அஷ்டமத்திலேருந்து போயிட்டார் அது ரொம்ப ரொம்ப சூப்பர் தான் ஆனால் பாக்கியஸ்தானத்துலேருந்து அவருடைய பத்தாம் பருவம் எங்கன்னா ஆறாம் இடத்துக்கு பருது அதனால் வீட்டில் மட்டும் சோ கொஞ்சம் சண்டை போடுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க இல்லை பொதுவாக நீங்கள் போடலைனா கூட என்ன செய்யுங்க அப்படின்னா வீட்டில் இருக்கவங்க பேசுகிறாங்க அதாவது நமக்கு ஒரு நம்மளுடைய ஜாதக வீக்காக இருக்கும்போது நம்ம அமைதியாக இருந்தால் கூட நம்ம செய்கிறத தப்புன்னு சொல்லிட்டு வருவாங்க ஆனால் குடும்பத்தில் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு முக்கியமான தேவை அது நமக்காக இல்லைனாலும் நம்மளுடைய குழந்தைகளுக்காக அதனால அட்ஜஸ்ட் பண்ணி போங்க அதை தான் நான் எழுத்து சொல்லுவேன் கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக வரும் உயிர் சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி சாதகமாக வரும் அதே மாதிரி கடன் ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே வந்து இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் ஒரு ஃபுல் ஸ்டாப் தான் எவ்வளோ கடன் இருந்தாலும் சரி அது எல்லாத்துக்கும் ஒரு சோர்ஸ் வந்துடும் பிரச்சனையிலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து உங்களுக்கு தப்பிக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுக்கும் ஒரு பெரிய சோர்ஸ் கிடைக்கும் அது மூலியமாக கடனை ஃபுல்லாக உண்டான வாய்ப்புகள் இருக்குது மறுபடியும் ஒரு பிஸ்னஸ் லோன் போடலாமான்னு கேட்டால் தாராளமாக போடலாம் பட் ஆனால் கடன் வாங்கும்போது உங்களுடைய வருமானத்துல இருந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் நூறு உங்கள் வருமானம்னா முப்பது ரூபா தான் நீங்கள் லோன் போடணும் அதை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி குருவாக போறாரு அந்த குரு வந்து எப்பவுமே விடுவார் அதனால கவனம் ஏன் அப்படின்னா குருவோடைய பார்வை பன்னெண்டுலேருந்து ஆரை பார்க்குதுங்க ஆறுங்கும்போது அப்போ கடன்னா பிஸ்னஸ்க்காக நீங்கள் வாங்கலாம் அது தவறே கிடையாது அதே மாதிரி கடன் பிரச்சனைக்கு உண்டான தீர்வையும் குரு கொடுப்பாரு அதனால் அந்த கடனெல்லாம் அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு ரொம்ப நாளாகவே வந்து இதிலிருந்து மன உளைச்சல்கள் இருக்கும் இந்த வருஷம் அதை கண்டிப்பாக தீர்ந்துடும் நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க முக்கியமாக யோக நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க உங்களுக்கு கடனால் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலுமே யோக நரசிம்மர் வழிபாடு பண்ணும்போது அது அத்தனையுமே அந்த பிரச்சனை எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் காணா போயிடும் அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் உயிர் சொத்துக்கள் இருந்தது இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப சக்சஸ் தான் அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது சூப்பரான டைமுங்க நாலாம் இடத்த பதவி ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு நிறைய பேருக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் லக் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி விஷயங்கள் தான் ரொம்ப நாளாகவே நீங்கள் கடுமையாக உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க இரவு பகல் பாராமல் அரசியல்வாதிகள் வந்து கடகராசியில் இருக்கக்கூடியவங்க அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருப்பீங்க பட் ஆனால் அதுக்குண்டான பலாபலன்கள் எல்லாமே ஃபெயிலியர் ஆகிட்டு இருந்திருக்கும் பட் ஆனால் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு குரு பார்வை இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சரி ஒரு சூப்பராக இருக்குது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் மக்களுடைய சப்போர்ட் பெரிய ஆதரவுகள் இது எல்லாமே கிடைக்கும் தலைமையிடத்தில் உங்களை பற்றி நல்ல விஷயங்கள் வரும் திடீர்னு நீங்கள் எதிர்பார்த்துக்க மாட்டீங்க ஒரு பெரிய போஸ்டிங் கொடுத்துருவாங்க இந்த இதில் நீங்கள் இதை வந்து ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்துருவாங்க பெரிய சப்போர்ட் கிடைக்கும் மக்களுடைய ஆதரவுகள்லாம் கிடைக்கும் அது மூலிமா உங்களுக்கு வளர்ச்சி அரசியலில் வந்து ஒரு பெரிய பதவி தானாக தேடி வரும் அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியாக கண்டிப்பாக அமையும் அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப சூப்பரானது நிறைய நெருக்கடிகள் அவமானங்கள் தேவையில்லாத பனிஷ்மெண்ட்டுகள் இதெல்லாமே அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க இப்போ வந்து உங்களுக்கு மாற்றங்கள் அரசாங்கத்துறையில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்க வந்து நிறைய ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க பட் ஆனால் அதுக்கெல்லாமே இருந்து இப்போ வந்து பெரிய லெவலில் மாற்றம் கிடைக்கும் நிறைய பேத்துக்கு இடம் மாறுதல்கள் கடகர் ஆசையை பொறுத்த வரைக்கும் அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கெலாம் வந்து ரொம்ப நாளாக வெயிட் இருப்பீங்களா நம்ம இங்கே இருந்து தப்பிச்சு போயிட மாட்டோமான்னு வே இது இருப்பீங்களா அவங்களுக்குலாம் சூப்பர் உத்தியோகத்தில் இருக்கவங்க பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளிமாநிலம் போகிறதுக்குண்டான வாய்ப்பு நிறைய பேர் ஃபாரின்க்கு ட்ரை இருக்கவங்கலாம் இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாரினில் வேலை கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கறனால அதே மாதிரி உங்களுக்கு குரு அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குறாரு உடல் ரீதியான ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக பார்த்துருங்க குரு ஆறாம் இடத்துக்கு இருக்காருங்க குரு வந்து ஆறாம் இடத்தை தன்னோட சுய வீட்டை பார்க்குறாரு அதாவது உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து எக்கனாமிக்கல் ரீதியாக பயங்கரமான வளர்ச்சி தான் நான் அதை இதை ஏன் அழுத்தி அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா உங்களோட லைஃப்பில் கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் நிறைய மாற்றங்கள் வரும் எக்கனாமிக்கல் ரீதியாக ஆனால் ஹெல்த் ரீதியாக பயங்கரமான அது வந்து இந்த அஷ்டமத்து சனி வந்து மன உளைச்சல்னால உடலும் பாதிக்கப்பட்டிருக்கா என்னன்னு தெரியல ஏன்னா குரு வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு அதனால ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னா உடனடியாக பார்த்துக்கோங்க குரு எந்த இடத்த பார்க்குறாரோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி அதை வளர்த்துடுறது தான் அவருடைய வேலை ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு நாலாம் இடத்தை பார்க்கறாரு அப்போ என்னன்னா வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருக்கணும் உங்க மேலே தப்பு இல்லைனாலும் ஆப்போசிட்ல வரவங்க வந்து விட்டுட்டாங்கன்னா அதுவே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும் கால பேரவர் வழிபாடு பண்ணுங்க வண்டி வாகனங்களில் போகும்போது விபத்து கண்டம் நிகழாமல் இருக்கிறதுக்கு ஒரு சனிக்கிழமை கால பைரவர் வழிபாடு பண்ணுங்கள் அதுவும் சனிக்கிழமை ராகு காலத்தில் பண்ணும்போது ரொம்ப சிறப்பு கால பைரவரை பிடிச்சுக்கங்க அதுதான் வந்து உங்களுக்கு பெரிய கண்டங்கள் ஏற்படுத்தாமல் காப்பாற்றும் அதே நேரத்தில் உடல் ரீதியான பாதிப்புகள் இருக்குன்னா அது சர்ஜரி வரைக்கும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதனால் ரொம்ப பார்த்து நிதானமாக ஹேண்டில் பண்ணுங்கள் போது ஒரு உயிர் சொத்துக்கள் உழைக்காத வருமானம் நிறைய பேருக்கு வந்து அரசாங்கத்துறையோ அல்லது அரசியலோ இல்லை ஏதோ விஷயங்கள சம்பந்தப்பட்டவங்களுக்கு வந்து பினாமி சொத்துக்கள் உண்டான விஷயங்கள் வரது திடீர்னு யாராவது வந்து ஐடி விஷயங்களை காமிக்க சொத்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு அதிசயங்கள் அதிர்ஷ்டங்கள் பொதுவாகவே ராசிக்கு வந்து எக்கனாமிக்கல் ரீதியாக நல்லா இருக்கு பெண்களை பொறுத்தவரைக்கும் சாதிக்கிறதுக்கு இந்த வருஷம் ரொம்ப அதாவது ரொம்ப அருமையாக இருக்கு எல்லா விஷயங்களுமே என்னென்ன விஷயங்கள இவ்வளோ நாளாக நீங்க அடக்கி வச்சிருந்தீங்களோ அத்தனை விஷயங்களும் செயல்படுத்துங்க நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே சக்சஸ்ஃபுல்லாக கொடுக்கும் குடும்பத்தில் இதுவரைக்கும் ஆதரவுகள் இல்லாமல் இருந்திருக்கும் இல்லையா அவங்க எல்லாத்துக்குமே ஆதரவுகள் அமோகமாக கிடைக்கும் உங்களே புரிஞ்சுக்காதவங்க கூட இப்போ புரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் கணவன் பேரண்ட்ஸ் எல்லாமே உங்களை வந்து உங்களுடைய டேலண்ட் உங்களுடைய புத்திசாலித்தனம் எல்லாமே வந்து பாராட்டி அங்கீகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதே மாதிரி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது ஒரு சி கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு வீடு வாங்குறதுக்கு உண்டான ஏன்னா நாலாம் இடத்தை குரு பார்க்குது வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது இவ்வளோ நாளாக வீட்டில் இருந்த பிரச்சனையும் சால்வ் ஆகும் தாய்வழி சொத்துக்கள் உறுதியாக உங்களுக்கு உண்டு தாய்வழி சொத்துக்கள் இவ்வளோ நாளாக இருந்தால் இவ்வளோ நாளாக ப்ராப்ளமில் இருந்தால் அது எல்லாமே உண்டான வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துக்கு போகக்கூடிய சனி வந்து தந்தை வழி சொத்துக்களில் ப்ராப்ளம்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாமே சால்வ் ஆகி தந்தை வழி சொத்துக்கள் வரதுக்குண்டான பொதுவாகவே கடகராசிக்கு வழி சொத்து தந்தை வழி சொத்துக்கள்லாம் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது கடகராசியை பொறுத்தவரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே சக்ஸஸாக தான் ஆகும் நான் சொல்லக்கூடிய வழிபாடுகள்லாம் பண்ணிக்கங்க அது இன்னும் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்